ஒரு மனிதன் வஞ்சிக்கப்பட்ட சூழ்நிலையிலே காணப்படுகிறானோ அந்த மனிதனத்தில் காணப்படக்கூடிய அடையாளங்களாக இவைகளை நான் ஒரு அடையாளம் அல்லது இரு அடையாளங்கள் அல்லது ஒன்றிற்கு மேற்பட்ட அடையாளங்களின் கலவை நம்பர் ஒன் முதலாவது

பிரைடல் சர்ச் ஆல் அதர்ஸ் ஆர் ஓன்லி திரண்ட்ஸ் ஆஃப் திரைட் குரூப் மனவாட்டி சபை சபையிலே தான் ஒருவன் தான்

அவன் தன்னை குறித்து நினைக்கின்றான் the second sign of a deceived man

மிஞ்சிய வெளிப்பாடுகளை அவன் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற எல்லைகளை தாண்டுவதற்கும் கூட தயங்குவதில்லை தனிப்பட்ட தீர்க்கதரசனங்களிலே அளவுக்கு மீறி இவன் ஆர்வம் காட்டுவான் வஞ்சிக்கப்பட்டவனின் மூன்றாவது அடையாளம் he is over excited about dreams and visions and voices சொப்பனங்கள் தரிசனங்கள் சப்தங்கள் போன்றவற்றிலே அவன் அதிக அக்கறை காட்டுவான் any spectacular physical motivation flattens him on the ground உடலுக்கு அடுத்த உணர்ச்சி வசப்படுத்துகின்ற காரியங்களிலே அவனுக்கு அலாதி பிரியம் he keeps hunting

Distorted understanding of the scriptures. இது வேதத்தை திருக்குவது என்று அவன் அறியாதிருக்கின்றார்

து என்று தான் பார்க்க தன்னுடைய மனதிலே இந்த அனுபவத்தை குறித்து கொண்டிருக்கிறதான ஒரு அந்த ஆராய்ச்சி வேதம் கூறவில்லை என்றால் உடனே மூடி வைத்து இது நல்ல புத்தகம் அல்ல என்று ஒதுக்கிவிடுகிறார் முழு உபதேசத்தையும் அவன் ஒதுக்கிவிட்டு ஏதோ ஒரு

தன்னை அடக்குவதற்கு அவனுக்கு விருப்பமில்லை இல்லை he thinks everything he gets directly from heaven எல்லாமே பரலோகத்திலிருந்து தனக்கு இறக்குமதி செய்யப்படுகிறது என்று இவன் நினைத்துக் கொள்கிறான் for him the end justifies the means அவனை பொறுத்தமட்டிலே முடிவை வைத்து முறை சரி என்று சாதிக்கின்றான் 6th 6வது அடயாளம் he excuses and justifies தன் வாழ்வில் உள்ள சில பாவங்களுக்கு ஏதோ விளக்கம் கூறி சாக்கு போக்கு சொல்லி தப்பித்துக் கொள்கிறான் கால் இட் சின் வென் ஹீ டஸ் இட் he will call it his nature or weakness மற்றவர்கள் அந்த தவற்றை செய்யும் பொழுது பாவம் என்று சாடுவான் தான் அதே தவற்றை செய்யும் பொழுது அது தன்னுடைய ஸ்வாவம் அல்லது பழக்கம் என்று வாதிடுவான் he is usually hard on others but he is soft on himself பொதுவாக இவன் பிறர் மீது கடினமாகவும் தன் மீது மெதுவாகவும் காணப்படுவான் நம்பர் 7 ஏழாவது அடயாளம் he develops ரகசியமான காரியங்கள் என்று சொல்லப்படுகின்ற வேத சத்தியங்களிலே அலாதியான பிரியம் காட்டுவான் காரணம் கேட்டால் நான் வேதத்தை ஆழமாய் ஆராய்கிறேன் என்று சொல்லுவான் நம்பர் எட்டாவது அடையாளம் இன்ட்ரெஸ்ட் இன் பணியிலும் நற்செய்தி அறிவிப்பிலும் அவனது நடைமுறை ஈடுபாடும் விருப்பமும் தனிந்து காணப்படும் நம்பர் ஒன்பதாவது யாராவது அவனது தவறுகளை சுட்டிக்காட்டினால் கூட அதை நல்மனதுடன் அவன் ஏற்க மாட்டான்

வஞ்சிக்கப்பட்டுள்ளேன் என்று அவனுக்கு அவனுக்கு தெரியவும் தெரியாது சொன்னாலும் விளங்காது கிடைக்கின்றதான வெற்றிகள் அவனது கண்களை குருடாக்கிவிடுகின்றன அவன் என்ன கேட்கிறான் தெரியுமா நான் செய்வது தவறு என்றால் கடவுள் எனது ஊழியத்தை இவ்விதம் எப்படி ஆசீர்வதிப்பார் இப்படியாக தன்னுடைய வெற்றியினாலே அவன் குருடாக்கப்பட்டிருக்கின்றான்